ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒவ்வொரு அட்சய லக்னம் பயணிக்கும் காலகட்டங்கள்லையும் ஜாதகருக்கு நேர்முக எதிரியார், மறைமுக எதிரியார் அப்படின்றத நம்ம ஏஎல்பி முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் சொல்லிட முடியும். இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்தந்த காலகட்டங்களில் நம்ம எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நமக்கு ஏஎல்பி எளிமையாக சொல்கிறதுனால என்ன அப்படின்னா, நம்ம அதை கவனமாக இருக்கிறது மூலமாக அந்த நிகழப்போகிற அசுப நிகழ்வில் நம்ம வந்து ஒரு முன்னமே அதை தற்காத்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கும். இப்போ ஒரு நிகழ்வு நம்ம தவிர்க்கக்கூடியதாக இருக்குன்னா நம்ம அதை எப்படி வேறு வகையில் மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இங்கே இருக்குது. இப்போ தவிர்க்க முடியாதுன்னா நம்ம அதுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற வாய்ப்பும் இருக்குது. இப்போ ரெண்டுமே நம்ம முன்னாடியே நமக்கு தெரியறதுனால நம்ம வந்து ரொம்ப பதட்டப்படாமல் அந்த நிகழ்வை எளிமையாக கையாளக்கூடிய தன்மை அங்கே இருக்குது. இப்போ உதாரணமாக மேஷ அட்சய லக்னம் ஜாதகர் பயணிக்கிறாரு அப்படின்னா நேர்முக எதிரி அப்படின்ற ஆறாம் வீடு அப்படின்றது கன்னி வீடாக வரும். அதிபதி புதன் பகவான். அப்போ புதன் பகவானுக்கு இன்னொரு வீடு பொறுப்பு அங்கே இருக்குது. மூணாம் இடம் மிதுனத்துக்கும் வருது அதிபதி. அப்போ மூணையும் ஆறையும் புதன் பகவான் தான் இயக்க போகிறார். அப்போ இவர் செய்யக்கூடிய முயற்சிகள் இவருக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இங்கே இருக்குது. இவருடைய கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களால், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட வர்த்தகம்னால பிரச்சனைகள் இங்கே உருவா உருவாகக்கூடிய தன்மைகள் இருக்குது. இவர் வந்து உதாரணமாக ஒரு தைரியமாக ஒரு விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணுறாருன்னா இங்கே பிரச்சனையாகும். வீரியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அங்கே இருக்கும். இளைய சகோதரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் பிரச்சனைகள் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இவர் வந்து அந்த நிகழ்வை கையாண்டுட்டார் அப்படின்னா அதோட கடினத்தன்மையிலேருந்து அதை தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்குன்றது நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ மேஷ அட்சய லக்னத்திற்கு மறைமுக எதிரி அப்படின்றது எட்டாம் இடம். அவர் வந்து விருச்சிக வீடாக வரும். அந்த விருச்சிக வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான். மேஷ வீட்டுக்கும் அவரே தான் அதிபதி. அப்போ ஜாதகரையும் அந்த எட்டாம் இடத்தையும் இயக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இப்போ ஜாதகரோட சிந்தனை, எண்ணம் எல்லாமே தீராத பிரச்சனையை உருவாக்கக்கூடிய தன்மைகளை தான் இங்கே இருக்கும். ஏன் அப்படின்னா மேஷ அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானாலே ஆக்ரோஷம், வேகம், முரட்டுத்தனம், டென்ஷன், அந்த ஹீட் இருக்கும் அந்த மேஷ வீடு அப்படின்னாலே. இப்போ அந்த டென்ஷன்லேயே அவர் ஒரு விஷயத்தை பண்ணி அதை தீராத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய தன்மை இங்கே இருக்கும். அப்போ அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா எதையும் பதட்டப்படாமல் பொறுமையாக கையாண்டார் அப்படின்னாலே தீராத பிரச்சனைகளை மாட்டாமல் அவர் தப்பிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏஎல்பியில் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு லக்னங்களுக்கும் எந்தெந்த பாவங்களில் நம்ம கவனமாக இருக்கணுன்றது நம்ம எளிமையாக தெரிஞ்சிடும். இதே போல் உங்களுக்கும் ஏஎல்பி முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ஏஎல்பி முறையை உருவாக்கிய மதிப்புக்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புக்கிழமை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.